Ajithkumar அப்படிங்கிற ஒரு காவலாளி திருப்புவனம் காவல் நிலைய சரகத்திற்கு உட்பட்டவர். அவர் கொடூரமாக அடித்து கொல்லப்பட்டார். இது சம்பந்தமாக நான் ஏற்கனவே என்னுடைய கருத்துக்களை இரண்டு டிவி சேனல்ஸுக்கு நேற்று சொல்லியிருந்தேன். இதே போன்று ஐந்து வருடங்களுக்கு முன்பு அந்த கோவிட் சமயத்தில் பென்னிக் மற்றும் அவருடைய தந்தையார் இருவரும் கொல்லப்பட்டார்கள் காவலர்களால். அது சம்பந்தமாக அப்பொழுது நான் சர்வீஸில் இருந்தேன். யூனிஃபார்ம் போட்டுட்டு இருந்த சமயத்திலேயே என்னுடைய கருத்துக்களை தெரிவித்தேன், காவலர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று.
வணக்கம். எனக்கு நிறைய வீடியோக்கள், அதாவது வந்து காவல்துறையினர் அடிப்பது போன்ற வீடியோக்கள் நிறைய அனுப்பிச்சு விட்டு இது என்ன சார் அப்படின்னு நிறைய கேட்குறாங்க. காவல்துறையினர் பொதுமக்களை அடிக்கக்கூடாது. நான் வந்து நான்கு மாவட்டங்களில் மொத்தம் ஏழரை வருஷம் மாவட்ட எஸ்பியாக பணிபுரிந்திருக்கின்றேன். அடிக்கிறதுனால எந்த விதமான பயனும் இல்லை. ஒரு அடிப்பதனால் ஒரு குற்றவாளியிடமிருந்து உண்மையை வரவழைக்க முடியாது. அடிப்பதனால் நிரபராதி தான் நான் குற்றவாளி என்று ஒத்துக்கொள்வான். நம்ம வந்து சயின்டிபிக் இன்வெஸ்டிகேஷன், அதன் மூலமாக நாம் குற்றங்களை கண்டுபிடிக்க வேண்டும். அதுபோன்று இந்த ஊரடங்கு சமயத்தில் பொதுமக்கள் ஊரடங்கு உத்தரவை மீறினால் அவர்களிடம் அன்பாக பேசி திருந்தும் வகையில் அவர்களிடம் சொல்ல வேண்டும். அதை விட்டுவிட்டு நாம் ஒரு ஆக்ரோஷமாக அவர்களிடம் பேசுவது, அவர்களை அடிப்பது, இது போன்ற நிகழ்வுகளை நடத்தக்கூடாது. இப்ப வந்து தற்காலத்தில் இந்த மாதிரியான முறைகள் எல்லாம் சரியாக இருக்காது. காவல்துறையினர் ஒரு சிலர் இது போன்ற செயல்களில் ஈடுபடுவதால் ஒட்டுமொத்த காவல்துறைக்கும் ஒரு கெட்ட பெயர் ஏற்படுகின்றது. எனவே காவல்துறையினர் பொதுமக்களுடைய நண்பன் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப நம்முடைய டிஜிபி ஆபீஸ்ல ஒரு பெரிய காந்திஜி அவர்களுடைய போட்டோ வைத்து அதன் ஒரு கீழே ஒரு வாசகம் எழுதியிருக்கு. அதுல என்ன எழுதியிருக்கு அப்படின்னா, பொதுமக்கள் நம்முடைய எஜமானர்கள், நாம் அவர்களுடைய ஊழியர்கள், சேவகர்கள் அப்படின்னு சொல்லி அதுல எழுதியிருக்கு. நம்முடைய எஜமானர் பொதுமக்கள் தான், நாம் அவர்களுக்கு பணி செய்வதற்காகத்தான் இருக்கிறோம். இந்த யூனிஃபார்ம் போடுறது எதுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த யூனிஃபார்ம் போடுறது பொதுமக்களுக்கு சேவை செய்வது. இந்த யூனிஃபார்ம், நான் வந்து ஐபிஎஸ் ஆபீசர், நான் வந்து சப் இன்ஸ்பெக்டர், நான் வந்து ஒரு காவலர் அப்படின்னு சொல்லி ஒரு இருமாப்போடு, ஒரு அரகன்ஸ் சொல்லுவாங்க, ஈகோ, இந்த மாதிரி ஒரு கர்வம், ஒரு பவா அப்படின்னு சொல்லி சொல்வதற்காக இந்த சீருடை அல்ல. இந்த சீருடை என்பது பொதுமக்களுக்கு பணி செய்வதற்காகத்தான் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். பொதுமக்கள் நம்மளை திட்டினால் கூட நாம் பொறுமையாக இருந்து கொள்ள வேண்டும். நாம் ஒரு பொதுமக்களை அடிக்கின்ற பொழுது நமக்கு ஓராயிரம் பொதுமக்கள் எதிரியாக உருவாகின்றார்கள் என்பதை மறந்துவிடக்கூடாது. இப்போ இங்க ஒரு உதாரணமா ஒரு மாவட்டத்துல ஒருத்தர் இதே மாதிரி ஒரு காவலர் யாராவது அடித்தால் அது நம்முடைய உறவினர்களாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம். அது இல்லாம என்னோட காவல்துறையில பணியில நம்ம அறுபது வருஷம் இருப்போம், அறுபத்தி ரெண்டு, ஐம்பத்தி ஒன்பதுல இருப்போம். அதற்கு பின்னாடி நாமளும் பொதுமக்களாகத்தான் உருவாகின்றோம். அப்பொழுது நம்மை இதே இப்படியே விட்டுவிட்டால் நாமும் இது போன்ற நிகழ்ச்சிக்கு உள்ளாகி விடுவோம். எனவே காவல்துறையினர் கண்டிப்பாக பொதுமக்களிடம் அன்புடனும் மரியாதையுடனும் பழக வேண்டும். இதைத்தான் பயிற்சியில் கூட சொல்லி சொல்லியிருக்கிறார்கள். ஒரு க்ரௌட் சுச்சுவேஷன், ஒரு ஹோஸ்டைல் க்ரௌட் இருக்கு, ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வர்றப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டம் வருதுன்னா அந்த கூட்டத்துல வந்து நம்ம பல பேர் நம்மளை திட்டுவார்கள், ஏசுவார்கள், அசிங்க அசிங்கமாக கெட்ட வார்த்தையில பேசுவாங்க. அந்த சமயத்திலும் கூட பொறுமை காக்க வேண்டும் என்று தான் நம்ம பயிற்சியில சொல்லியிருக்கிறோம். எங்களுக்கு ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கும் பயிற்சி கொடுக்குறப்ப அதை தான் சொல்லியிருக்கிறாங்க. We should not get provoked அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் ரெஸ்ட்ரைன்ட். அந்த யூனிஃபார்ம் போட்டாலே என்ன பொறுமை. நம்மளோட எந்த விதமான ஒரு கோபம் இருந்தாலும் அந்த கோபத்தை அடக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த யூனிஃபார்ம். அதுபோன்று பொதுமக்களும் ஒரு சில காவல்துறையினர் இது போன்ற அத்துமீறி நடந்தால் உடனடியாக நீங்கள் மேலதிகாரிக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும். சரி, அப்படி முடியலையா நூறு அடிங்க, நூறு நூத்தி பன்னெண்டு. ஏன் காவலன் ஆப், நம்ம காவலன் செயலி வச்சிருக்கிறோம். அது வந்து பொதுமக்களை வந்து பிறரிடமிருந்து காப்பாற்றுறதுக்காக மட்டும் இல்ல, பொதுமக்கள் யாராவது காவலர்களால் துன்புறுத்தப்பட்டால், அதிகாரிகளால் துன்புறுத்தப்பட்டால் உடனடியாக நூறு நூத்தி பன்னெண்டு காவலன் செயலி இதுல இன்ஃபார்ம் பண்ணுங்க, உடனே நடவடிக்கை எடுப்போம். எனவே யாரும் பொதுமக்கள் இது போன்ற சம்பவங்கள் நடக்கின்ற பொழுது வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கலாமல் உடனடியாக நீங்கள் நூறுக்கோ நூத்தி பன்னெண்டுக்கோ அடித்து இந்த இடத்துல இவ்வளவு பிரச்சனை இருக்குங்கிறத நீங்க சொன்னால் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும். எனவே காவல்துறையினர் நாம் நம்முடைய கடமைகளை, பொதுமக்கள் நமக்கு ஒரு நண்பர்கள், அவர்களுக்காகத்தான் நாம் இருக்கின்றோம், அவர்கள் கொடுக்கின்ற சம்பளத்தில் தான் நாம் இருக்கின்றோம் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். எனவே நிச்சயமாக இது போன்ற சம்பவங்கள் சம்பவங்கள் நடக்காது. சாத்தான்குளம் சம்பவத்தை பற்றி சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நீதி விசாரணை இருப்பதால் அதை பற்றி நான் எதுவும் சொல்ல விரும்பவில்லை. நிச்சயமாக காவல்துறையினர் தவறு செய்திருந்தால் அவர்கள் மீது கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கப்படும். ஏன்னா நான் வந்து ஒரு சீனியர் ஐபிஎஸ் ஆபீஸுங்கிற ஒரு முறையில இது என்னுடைய ஜூரிஸ்டிக்ஷன் வரல அப்படின்னா கூட இதை வந்து நான் காவலர்களுக்கு சொல்லிக் கொள்ள வேண்டியது என்னுடைய கடமை. என்னுடைய பொறுப்பை தட்டி கழிக்க முடியாது. நான் ஏற்கனவே சொல்லி இது போல் நான் எஸ்பிஐ ஏழு ஏழரை வருஷம் நாலு மாவட்டத்தில் இருந்திருக்கேன். அதனால நீங்க காவலர்கள் வந்து நம்ம யூனிஃபார்ம் போடுறது நம்முடைய பவர் அப்படிங்கிறத காமிக்கிறதுக்காக கிடையாது. நம்முடைய ஒரு அரகன்ஸ் அல்லது நம்மளை நாமே உயர்த்துவதற்காக இந்த யூனிஃபார்ம் கிடையாது. நம்ம மக்களுக்கு சேவை செய்வதற்கு. அதுபோன்று குழந்தைகளை வந்து எந்த காவல்துறையினும் காவல் நிலையத்துக்கு எடுத்து செல்லவே கூடாது. ஒரு வீடியோல பார்த்த குழந்தை ஸ்டூடெண்ட் பதினெட்டு பத்தொன்பது வயசு கீழே இருக்கவன் வந்து நம்ம சட்டை காலரை பிடிச்சா கூட தம்பி அப்படின்னு சொல்லி ஒதுக்கி விட்டுட்டு அட்வைஸ் பண்ணிட்டு அனுப்பிச்சு விடணும். அதே போல பெண்களை வந்து யார் இரவில் கொண்டு காவல் நிலையத்தில் வைக்கக்கூடாது. இந்த கோவிட் சமயத்துல தயவு செய்து எந்த பெண்களையும் சிறுவர்களையும் காவல் நிலையத்திற்கு அழைத்து செல்ல வேண்டாம். அவர்கள் கொலையே ஒரு பெண் செய்திருந்தாலும் இந்த சமயத்தில் காவல் நிலையத்திற்கு அழைத்து செல்லக்கூடாது. நீங்கள் முறையாக விசாரணை செய்து நீதிமன்றத்திற்கு தகவல் தெரிவித்து சட்டப்படி நடவடிக்கை எடுக்கவும். ஆயிரம் குற்றவாளிகள் தப்பித்து விடலாம், ஆனால் ஒரே ஒரு நிரபராதி சித்திரவதைக்கோ அல்லது குற்றவாளியாகவோ ஆக்கப்படக்கூடாது.
அதனால் நான் அங்கிருந்து உடனடியாக மாற்றப்பட்டேன் வேறொரு பதவிக்கு. நான் அப்பொழுதும் சரி இப்பொழுதும் சரி பணியிலிருந்து ஓய்வு பெற்றாலும் எப்பொழுதும் நீதியின் பக்கம், நேர்மையின் பக்கம், நியாயத்தின் பக்கம், மக்கள் பக்கம். எங்கள் கம்ப்ளைண்ட் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு உடனடியாக போகிறது, பிடிக்கிறது, சந்தேகப்பட்டவங்களாம் பிடிக்கிறது, அடிக்கிறது, இதெல்லாம் தப்பு, அடிக்கவே கூடாது. இப்போ வந்து ஸ்கூல் சில்ட்ரனை ஒரு காலத்தில் வந்து அடித்து தான் படிக்க வச்சாங்க.
ஆமா.
அது எப்போ ஸ்கூல் சில்ட்ரனை அடிக்கக்கூடாது அப்படிங்கிறது, கார்போரல் பனிஷ்மெண்ட் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவோம்.
ம்.
அதே மாதிரி போலீஸ்க்கு வந்து அடிக்கிறதுக்கான உரிமை எந்த இடத்துலையுமே எப்பொழுதுமே கொடுத்தது கிடையாது. காவலர்கள் எப்படி இருக்கணும், எப்படி நடந்துக்கணும், நம்முடைய பணி என்னன்னு கேட்டால் பொதுமக்களுக்கு சேவை செய்யறது, அவங்களை திட்டுறதுக்கு இல்லை, அவங்களுடைய பாதுகாவலர்.
ம்.
பொதுமக்கள் வந்து நம்மளை பாராட்டும்படி தான் நம்ம நடந்துக்கணுமே ஒழிய, போலீஸ்னாலே இவன் வந்து ஒரு அரகண்ட் ஃபெலோ, அதாவது வந்து ஒரு திமிர் பிடித்தவர்கள் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத நாங்கள் எல்லாமே டீச் பண்ணிட்டு வர்றோம். ட்ரைனிங்ல எல்லாம் கொடுக்குறாங்க.
ம், ம்.
இது போன்ற சம்பவம் நடந்திருப்பது வந்து உண்மையிலேயே வருத்தத்துக்குரியது. நடவடிக்கை எடுத்திருக்கின்றார்கள். நடவடிக்கை எடுத்தாலும் இது போன்ற சம் சம்பவங்கள் எதிர்காலத்தில் நடக்கக்கூடாது.